அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா சங்க இலக்கியத்தில் பத்து பாட்டில் குறிஞ்சிப்பாட்டு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். குறிஞ்சிப்பாட்டின் ஆசிரியர் கபிலர் ஆவார். இவர் குறிஞ்சி கபிலர் என்றும் அழைக்கப்படுவர். இவர் ஆரியன் அரசன் பிரகநாதனுக்கு தமிழ் பண்பாட்டை அறிவிப்பதற்காக பாடியது குறிஞ்சிப்பாட்டாகும். இந்த நூல் குறிஞ்சி நில வளத்தையும் குறிஞ்சி நில ஒழுக்கத்தையும் எடுத்து கூறுகிறது. தலைவன் தலைவியின் செயல்பாடுகளை தோழி செவிலித்தாய்க்கு எடுத்து கூறி அறத்தோடு நிற்றலே இந்த நூலின் தனித்தன்மையாகும். மேலும் இந்த நூலின் 96 வகை மலர்களின் பெயர்களையும் தலைவன் தலைவியின் செயல்பாடுகளையும் தோழி வழி உணர்த்துவதே இந்த குறிஞ்சிப்பாட்டினுடைய கருத்தாகும். தோழி செவிலித்தாயிடம் பேசுதல். தோழி செவிலித்தாயை வணங்கி நான் கூறுவதனை விரும்பி கேளுங்கள் என்றாள். ஒளி பொருந்திய நெற்றியையும் மென்மையான கூந்தலையும் உடைய தலைவியின் உடல் மெலிவைக் கண்டு வருந்துகிறீர்கள். தலைவியின் நோய் அறியாமல் அந்த நோய்க்கு காரணம் தெய்வ குற்றம் என எண்ணுகிறீர்கள். இதனால் மனதிற்குள் பல்வேறு தெய்வங்களை வாழ்த்தியும் வணங்கியும் பல்வேறு மலர்களை தூவியும் வழிபட்டும் வருகிறீர்கள். ஆனால் தலைவியின் துன்பத்திற்கு காரணம் வேறு என்பதை தோழி செவிலித்தாய்க்கு உணர்த்துகிறாள். தலைவியின் நிலையை தோழி அறிதல். முத்து, மணி, பொன் ஆகியவற்றால் செய்த ஆபரணங்கள் சீர் கெட்டால் அவற்றை தொழில் செய்யும் வல்லனிடம் கொடுத்து சரி செய்து கொள்ளலாம். ஆனால் நற்பண்பும் பெருமையும் ஒழுக்கமும் சிறிதளவு குறையுமாயின் அதனால் ஏற்படும் பழியை துடைத்து இந்த புகழை மீண்டும் நிலைநாட்டுதல் மிக கடினம். இது தொன்மையான நூல்களை கற்ற பெரியோர்களுக்கு எளிமையானது அன்று. இவ்வாறு தலைவி தோழியிடம் கூறுகின்றாள். மேலும் நானும் தலைவனும் தேர்ந்தெடுத்து கொண்ட மணம் இது. இக்களவு மணத்தை நான் பெற்றோருக்கு எடுத்துரைப்பேன். இப்படி வெளிப்படுத்துவது தவறு என்று பெற்றோர்கள் கருதினால் பொறுத்து இருப்பேன். இந்த ஜென்மத்தில் இல்லை எனினும் அடுத்த ஜென்மத்திலாவது நாங்கள் இருவரும் இணைவோம் என தோழியிடம் கூறி தலைவி வருந்துகின்றாள். தோழியினுடைய நிலை. போர் செய்யும் இரு வேந்தர்களுக்கும் இடையில் இருவரையும் சேர்ப்பதற்கு நின்ற சான்றோரை போல செவிலித்தாய்க்கும் தலைவிக்கும் இடையில் அச்சத்தோடு தோழி நிற்கின்றாள். பிறகு தலைவி குனிந்து துணிந்து செய்து கொண்ட களவு மணத்தை செவிலித்தாய் உணரும்படி கூறியதோடு என் மீது கோபம் கொள்ள வேண்டாம் எனவும் செவிலித்தாயிடம் தோழி கேட்டுக்கொள்கிறாள்.
தினைப்புனம் காக்கச் செல்லுதல். தோழியும் தலைவியும் தினைப்புனம் காக்கச் சென்றனர். அவர்கள் பரண் மேல் இருந்து தட்டை, குளிறு, கவண் போன்ற கருவிகளால் கிளி முதலியவற்றை ஓட்டிக் கொண்டிருந்தனர். பின்னர் அருவியில் மிக விருப்பத்துடன் நீராடினர். அப்பொழுது வெப்பம் மிக்க சூரியனின் கதிர்கள் பட்டன. மிகுந்த வெப்பமான சமயத்தில் விண்ணில் பறக்கும் பறவைகள் தான் விரும்பும் கூடுகளை நோக்கி வந்தன. மேகங்கள் நிறைந்த பெரிய கடலில் இருந்து நீரை முகர்ந்து கொண்டு வானில் பரவி காற்று மிகுதியாக வீசியதால் இடி முழக்கத்துடன் மலையில் மழை பொழிந்தன. இதனை இன்னிசை முரசின் சுடர்பூண் சேர் ஏய் ஒன்னற்கு ஏந்திய இலகு இழை எஃகின் மின் மயங்கு கருவி கல்மிசை பொழிந்தன என உணர்த்துகின்றார். தலைவனின் தோற்ற அமைப்பு. அதாவது தினைப்புனத்தில் தோழி விளையாடி கொண்டு இருந்தபோது அவ்விடத்தில் தலைவன் வந்தான். அவன் தன் உடலில் சந்தனம் பூசி இருந்தான். பல்வேறு ஆபரணங்களையும் அணிந்து இருந்தான். பல்வகை மலர்களையும் சூடியிருந்தான். கையில் அழகிய வில் ஒன்றையும் வைத்திருந்தான். கையில் ஆராய்ந்து தேர்ந்தெடுத்த அன்பினையும் கொண்டிருந்தான். உயர்ந்த பொன்னாலான வீரக்கழலையும் அணிந்து இருந்தான். அக்கழலில் அவன் அடியெடுத்து வைக்கும் தோறும் மேலும் கீழும் அசைந்து கொண்டிருந்தன. இவ்வாறு தலைவனினுடைய தோற்றத்தை வர்ணிக்கின்றான். தலைவனின் வருகையும் பேச்சும். தினைப்புனத்தில் சினம் கொண்டு பற்களையும் உரிய நகங்களையும் உடைய நாய்கள் இரு பெண்களையும் வளைத்து கொண்டு நெருங்கி வந்தன. பயத்தில் பெண்கள் நடுங்கினர். அவ்விடத்தை விட்டு வேறு இடத்திற்கு செல்ல முயன்றனர். அப்பொழுது காளையை வென்ற செருக்குடன் தலைவன் நின்றான். மென்மையாகவும் இனிமையாகவும் அவர்களுக்கு ஏற்றவாறு பேசினான். கூந்தலின் அழகை புகழ்ந்தான். அதற்கு அவர்கள் இருவரும் பதில் கூறாமல் நின்றிருந்தனர். ஆதனால் ஏமாற்றத்தினால் கலங்கி என்னோடு பேசுதல் உங்களுக்கு பழியாகுமோ என்று கேட்டான். பின்னர் பயமுறுத்திய வேட்டை நாய்களை அடித்து ஓட்டினான். அப்பொழுது மதம் கொண்ட யானை ஒன்று மரத்தை முறித்து கொண்டு அவர்கள் இருக்கும் திசையை நோக்கி வந்தது. நாங்கள் உயிரை காத்து கொள்ள நாணத்தை விட்டு மயில் போல நடுங்கி தலைவனிடம் சென்றனர். தலைவனின் செயல். தலைவன் தன் அம்பினை எடுத்து யானையின் முகத்தில் படும்படி அழகாக எய்தினான். அதனால் யானை இரத்த காயத்தோடு அங்கு நிற்காமல் சென்று விட்டது. அப்போது அவ்விடம் முருகனுக்கு மகளிர் வெறியாட்ட நிகழ்த்திய இடம் போல காட்சி அளித்தது. பின்னர் அவர்கள் கைகோத்து தலைவனை சுற்றி நின்றனர். அப்போது